நான் வந்து இத்தனை வருஷமாக வாஸ்து பார்த்தேன், நான் தான் வாஸ்து வாஸ்துவே இந்த பூமிக்கே வாஸ்துவே அறிமுகப்படுத்தணும்னா பெரிய அறிவு ஜீவிங்கெல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க இந்த தமிழ்நாட்டில். ஆனால் அவங்களே பல வருடங்கள் வா வாடகை வீட்டில் இருந்திருக்காங்க. அவங்களே இப்போ வாஸ்து தவறான வாஸ்துபடி உள்ள வீட்டை கட்டிட்டு முதுகு தண்டுவடத்தில் சர்ஜரி பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. டாக்டர் ரவிரமணா சார் அவங்க தான் எங்களோட வீ வீட்டுக்கு ஃபஸ்ட்டு வாஸ்து க vastu consultant.
இப்போ பூஜை ரூமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து சாமி ஃபோட்டோலாம் வச்சிருப்பாங்க. இன்னும் ஒரு சில வீடுகள்ல அவங்க வீட்ல இறந்தவர்களோட ஃபோட்டோவையுமே வந்து பூஜை ரூம்ல தான் வச்சிருப்பாங்க. அத அப்படி வைக்கலாமா? இல்ல அந்த ஃபோட்டோஸ வந்து ஒண்ணா வைக்கக்கூடாதா மேம்?
பூஜை ரூமில் வைக்கலாம். மாதா பிதா குரு தெய்வம், தெய்வம் நாலாவது இடம்தான். அந்த தெய்வத்தை காட்டி கொடுத்து அந்த பூஜை ரூமில் வச்சுருக்கீங்க பாருங்க ஃபோட்டோஸு, அந்த ஃபோட்டோஸை காட்டுறவங்களே உங்கள் அம்மா அப்பா தான். கவலைப்பட்டுட்டு இருக்காங்களே அவங்க போய் அவங்க காலை பிடிங்க, என் தெய்வத்து காலை பிடிச்சதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அப்பா அம்மா தான் மெயின். தாய் தகப்பன் முன்னோர்களோட ஃபோட்டோ தாராளமாக பூஜை ரூமில் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். தெற்கு அப்படிங்கிறது யமனோட திசை அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு ஐதீகம் இருக்குது, தெற்கு பார்த்து வைக்கலான்ட்டு. அது போலவே வீட்டுக்கு வெளியில் நம்ம வந்து செடிகள் வந்து நம்மளோட அந்த வீட்டு ஓனரோட முட்டிக்கு கீழே உள்ள வளரக்கூடிய செடிகள் அப்படின்னா
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்போ பூஜை ரூமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து சாமி ஃபோட்டோலாம் வச்சிருப்பாங்க. இன்னும் ஒரு சில வீடுகள்ல அவங்க வீட்ல இறந்தவர்களோட ஃபோட்டோவையுமே வந்து பூஜை ரூம்ல தான் வச்சிருப்பாங்க. அத அப்படி வைக்கலாமா? இல்ல அந்த ஃபோட்டோஸ வந்து ஒண்ணா வைக்கக்கூடாதா மேம்?
பூஜை ரூமில் வைக்கலாம். மாதா பிதா குரு தெய்வம், தெய்வம் நாலாவது இடம்தான். அந்த தெய்வத்தை காட்டி கொடுத்து அந்த பூஜை ரூமில் வச்சுருக்கீங்க பாருங்கள் ஃபோட்டோஸு, அந்த ஃபோட்டோஸை காட்டுறவங்களே உங்கள் அம்மா அப்பா தான். ஒரு குழந்தைக்கு இந்த தெய்வம் இது முருகன், இது விநாயகர், இது சரஸ்வதின்னு காட்டுறது யார்? அவரவரோட தாய் தந்தையர். ஏன் அவங்க ஃபோட்டோ வச்சா என்ன ஆயிரப்போகுது? அதெல்லாம் சும்மா கண் கட்டி வித்து அந்த மாதிரி எந்த வாஸ்துவும் கிடையாது. இது வாஸ்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. தாராளமாக பூஜை ரூமில் வச்சுக்கலாம். நம்ம வணங்க வேண்டிய முதல் தெய்வம் நம்மளோட முன்னோர்கள், நம்மளோட குலதெய்வம், நம்மளோட தா அதாவது தாய் தந்தையர் இல்லாதவங்களாக இருந்தால் தாய் தந்தையர், தாய் தந்தையர் இருக்கிறவங்களா இருந்தால் இருக்கும்போது அவங்கள பராமரிக்கிறது. இந்த நல்ல விஷயங்கள் தான் நமக்கு ஒரு நல்ல வாஸ்து பலம் உள்ள வீட்டையே கொடுக்கும். எல்லாரும் வாஸ்து கர வாஸ்து எல்லாரும் பார்க்க முடியும், எல்லாராலையும் வாஸ்து கரெக்ஷன் பண்ணி ரிசல்ட் எடுக்க முடியாது. யாரெல்லாம் குலதெய்வத்தை கரெக்டாக வழிபாடு பண்ணுறாங்க, யாரெல்லாம் முன்னோர்களுக்கு பித்ரு பித் பித்ரு சாபம் இல்லாத பித்ருக்களுக்கு கரெக்டான அந்தந்த நாட்களில் அந்த பித்ரு பூஜைகளை செய்கிறாங்க, யாரெல்லாம் தாய் தந்தையரை வந்து சரியாக வணங்குறாங்க, யாரெல்லாம் ஆயு வாழும் காலத்தில் தாய் தகப்பன் இருக்காங்களா அவங்களுக்கு என்ன எப்படி அவங்கள வாழ வைக்கிறாங்க, நிறைய வீடுகள் பார்த்திங்கன்னா இவங்க பெரிய வீட்டில் குடியிருப்பாங்க, அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஆஸ்பெஸ்டா சீட்டு போட்டு குடி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பெரிய தவறு. பத்து கார் நின்னாலும் பிரச்சனை அங்கே தான். நிறைய வீடுகளுக்கு சொல்லிடுவேன், உங்களுக்கு வாஸ்து பிரச்சனைலாம் இருக்காங்க, இல்லைங்க உங்கள் வீடு ஓரளவுக்கு வாஸ்துல தான் இருக்குது, உங்கள் அப்பா அம்மா பொறுமிக்கிட்டு இருக்காங்களே, கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே, அவங்க போய் அவங்க காலை பிடிங்க, என் தெய்வத்து காலை பிடிச்சதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அப்பா அம்மா தான் மெயின். அப்பா தாய் தகப்பன் முன்னோர்களோட ஃபோட்டோ தாராளமாக பூஜை ரூமில் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ஒன்றே ஒன்று தெற்கு பார்த்து வைக்கணும். ஏன்னா தெற்கு வந்து அதுவும் ஒரு ரூல்லாம் கிடையாது. தெற்கு அப்படிங்கிறது யமனோட திசை அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு ஐதீகம் இருக்குது, தெற்கு பார்த்து வைக்கலான்ட்டு. இந்த மாதிரி வடக்கு சுவரில் தெற்கு பார்த்து வைக்கலாம். அது எந்த ரூமாக வேணாலும் இருக்கலாம். பூஜராமாக இருந்தாலும் சிறப்பு தான், ஒன்றும் தவறு கிடையாது. முன்ன வணங்க வேண்டியவர்கள் தாய் தகப்பன் முன்னோர்கள் தான், அதுக்கு பிறகு தான் தெய்வங்கள். அதான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தாய் மாதா பிதா குரு தெய்வம் மூன்றாவது இடத்துல தான் தெய்வம் இருக்குது. அப்போ தெய்வத்துக்கு முன்னாடி இருக்கிறவங்க அம்மா அப்பா தான். அதுவும் ஃபஸ்ட்டு அம்மா தான். பெண்ணினத்துக்கு கொடுத்த இந்த சமுதாயம் கொடுத்த முதல் மரியாதை மாதா பிதா குரு தெய்வம். அப்போ அம்மா தான் ஃபஸ்ட்டு. எல்லாரும் உங்கள் தாய் தந்தையர் இருக்கிறவங்களா இருந்தால் உங்கள் அப்பா கிட்ட வந்து ஒரு அப்பா கண்டிஷனாக இருப்பார், அப்பா கிட்ட போக பயமாக இருக்குது அப்படின்னு நெருங்கணும்னு ஒரு மனசுக்கு ஒரு ஒரு ஈகோவாக இருக்குது அப்படின்னா கூட உங்கள் அம்மா கிட்ட எல்லா பிள்ளைங்க, ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் எல்லாருமே ஜென்ரலாக பாசமாக தான் இருப்பாங்க. உங்கள் அம்மா காலை தொட்டு வணங்குங்க, உங்கள் அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் அம்மாவுக்கு வேண்டிய விஷயங்களை செஞ்சு கொடுங்க. நிச்சயமாக மிக பிரம்மாண்டமான விஸ்வரூப வெற்றி கொடுக்கக்கூடிய சாவி அங்கே தான் இருக்குது. நான் அம்மாவாக இருக்கிறதுனால இப்படி சொல்கிறேன்னு நினைப்பாங்க. என்னோட ஆய்வு இது. நீங்கள் நல்ல வாஸ்து, உங்கள் வீட்டில் வாஸ்து தவறாக இருக்குது, வாஸ்து கரெக்ஷன் பண்ணணும். உங்களோட இந்த வழிபாடுகளை பேரண்ட்ஸை கரெக்டாக பார்த்தீங்கன்னா தான் வாஸ்து கூட நூறு சதவீதம் உங்களால் சரி பண்ண முடியும். இது ஆணித்தரமாக சொல்கிறேன் நான். இந்த இயற்கை இந்த காலம் அப்போ தான் வழிவிடும்.
அப்போ கண்டிப்பா இனிமே வர நாட்கள்ல பேரண்ட்ஸ்ட்ட ஒரு டென் மினிட்ஸாவது ஃபோன் பண்ணி கண்டிப்பா பேசணும்.
நிச்சயமாக பேரண்ட்ஸ் தான் முக்கியம், அப்புறம் தான் மற்றதெல்லாம். நிறைய எவ்வளோ பார்க்குறோம், எவ்வளோ யூடியூப்ல எல்லாம் பார்க்குறோம். ஒருத்தர் இறந்துட்டா கூட அவங்க பிள்ளைங்க வந்து அவங்களோட அவங்களோட அந்த மூச்சு போன பிறகு வந்து கதறாங்களே, அது எதுக்கு அந்த வாழ்க்கை? அவங்க ஒரு பிள்ளைங்களாவது கூட இருங்க பேரண்ட்ஸ் கூட. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு மக்களுக்கு புரிய வேண்டிய ஒரு விஷயம்.
Okay ma'am. Ma'am இப்போ பொதுவா அந்த செடியெல்லாம் வளர்த்துறோம் அப்படிங்கிறப்போ, இப்போ டெக்கரேஷன்னு சொல்லி எல்லா இடத்துலயும் வீட்ல செடி வைக்கிறோம். கிச்சன், படிக்கட்டு அது வந்து அப்படி வைக்கலாமா? இல்ல வாஸ்து செடி அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்?
வாஸ்து செடின்னு எந்த செடியும் கிடையாதுங்கம்மா. எனர்ஜி வைப்ரேஷனுக்காக செ செடிகள் வைக்கலாம். இதில் வந்து வீட்டுக்குள்ளே செடிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இன்டீரியர் பிளான்ட்ஸ் இருக்குது அழகாக, அது வந்து ஒன்று ரெண்டு வைக்கிறது தவறு இல்லை. அது போலவே வீட்டுக்கு வெளியில் நம்ம வந்து செடிகள் வந்து நம்மளோட அந்த வீட்டு ஓனரோட முட்டிக்கு கீழே உள்ள வளரக்கூடிய செடிகள் அப்படின்னா வடமேற்கில் வச்சுக்கலாம். வடகிழக்கு கிழக்கு மத்திய பகுதி வரைக்கும் ஃப்ரீயாக விட்டுணும். தென்கிழக்கில் கூட அந்த செடி வச்சு நிறைய தண்ணி விடுறது, இதெல்லாம் வந்து ஏன்னா நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா ஈஸ்ட் சைடு நிறைய காலி, கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் ஈஸ்ட் நிறைய காலி இடம் விட்டு நிறைய கார்டன் போட்டு ஸ்ப்ரிங்க்லர்ஸ் போட்டிருப்பாங்க, தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துலலாம் கேன்சர் இருக்குது. அந்த மாதிரி வீடுகள் நிறைய வீடுகள் பார்த்துருக்கேன். அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, கம்பேர் பண்ணுவாங்க, அவங்க வீட்டிலலாம் அப்படி இருக்குது, கார்டன் போட்டிருக்காங்க, லான் போட்டிருக்காங்க, எல்லாம் தான் இருக்குது, வீட்டுக்குள்ளே கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்களே, அதுக்கு என்ன பண்ணுறது? அது யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. ஒருத்தர் கேன்சர் வந்துருச்சு அப்படின்னாவே ஃபஸ்ட்டு வந்து ரிலேட்டிவ்ஸுக்கு தெரியக்கூடாதுன்னு பயப்படுறாங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியக்கூடாது, மற்றவங்களுக்கு யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு இந்த கேன்சருக்கு பார்க்குறாங்க. அது ஐயா வந்துருச்சு, இதில் என்ன இருக்குது மூடி மறைக்க வேண்டியது? ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு சரி பண்ணிக்கிட்டு அது ஏன் தவறாச்சு, அது ஏன் வந்துச்சுங்கிறத காரணத்தை ரூல் அவுட் பண்ணி சரி பண்ணிக்கணுமே தவிர நிறைய பேரோட மனநிலை இப்படி தான் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் அந்த வடக்கு கிழக்கு பகுதியில் அதிகமான நிறைய காலி இடம் விட்டு லான் போட்டு அந்த ஸ்ப்ரிங்க்லர்ஸ் போடுறது தான். அந்த எந்த நேரமும் அது ஊற ஊறிக்கிட்டே இருக்கும்போது அங்கே வந்து பாதிப்புகளை கொடுக்குது. இது பஞ்சபூத தத்துவத்தில் நூறு சதவீதம் உண்மை.
மேம், இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க சொன்னது, அவங்க வந்து வீட்ல வாஸ்து சரியில்ல போல, அதனால தான் இவ்ளோ நெகட்டிவிட்டி நடக்குதுன்னு சொல்லி ஒருத்தவங்கள போய் பார்த்திருக்காங்க. அவங்க சொன்ன விஷயம், ஆமா வாஸ்து சரியில்ல. அதுக்காக நீங்க என்ன பண்ணுங்கன்னா, மீன் வாங்கிட்டு போய் வீட்ல வைங்க. மீன் வளர்த்துனீங்கன்னா, அந்த நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் அந்த மீன் இழுத்துக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அது உண்மையா மேம்?
அது தவறுங்கம்மா. ஏன்னா வாஸ்து பார்க்கறதுக்கு வாஸ்து இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு வாஸ்துக்கு பார்க்கணுன்னு உங்கள் வீட்டில் ஒரு வாஸ்து குறை இருக்குன்னு வச்சுக்கோங்க. எல்லா எல்லாரும் யாருமே நூறு சதவீதம் வா வாஸ்துபடி வீடு கட்ட முடியாது. அந்த மாதிரி இருக்குங்கும்போது நீங்கள் என்னை வந்து பார்த்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நான் வரணும் உங்கள் இடத்துக்கு. நான் வந்து உங்கள் வீட்டை சுற்றி என்ன இருக்குது, எங்கெங்கே மேடு பள்ளங்கள் இருக்குது, எங்கெங்கே மரங்கள் கொடிகள் செடிகள் இருக்குது, என்னென்ன இருக்குது, சரௌண்டிங் வாஸ்துல என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கவனித்து அதை சரி பண்ணினா தான் நிரந்தர தீர்வு கிடைக்கும். பிளானை வச்சு நான் வாஸ்து பார்க்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் அதிலெல்லாம் ஒன்றும் ரிசல்ட் எடுக்க முடியாது. வாஸ்து பார்க்கலாம், பார்க்குறவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, பணம் சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க. ரிசல்ட் என்ன? நான் வந்து இத்தனை வருஷமாக வாஸ்து பார்த்தேன், நான் தான் வாஸ்து வாஸ்துவே இந்த பூமிக்கே வாஸ்துவே அறிமுகப்படுத்தணும்னா பெரிய அறிவு ஜீவிங்கெல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க இந்த தமிழ்நாட்டில். ஆனால் அவங்களே பல வருடங்கள் வா வாடகை வீட்டில் இருந்திருக்காங்க. அவங்களே இப்போ வாஸ்து தவறான வாஸ்துபடி உள்ள வீட்டை கட்டிட்டு முதுகு தண்டுவடத்தில் சர்ஜரி பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு வாஸ்து நிபுணர் ஃபஸ்ட்டு அவங்க வீட்டை வாஸ்து கரெக்ட் பண்ணணும். வாஸ்து கரெக்ட் தவறாக இருந்திருக்கவங்கள அவங்க வாஸ்து வாஸ்து நிபுணராக மாறி இருக்கலாம். அவங்களோட ஜாதகப்படி, அவங்களோட வீட்டோட அமைப்புப்படி அவங்க வீட்டை ஃபஸ்ட்டு வாஸ்து கரெக்ஷன் பண்ணணும். அவங்க வா வாழ்க்கையில் உள்ள குறைகளை ஃபஸ்ட்டு நிவர்த்தி பண்ணிட்டு தான் அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு போகணும். அதை விட்டுட்டு நான் தான் வாஸ்துவே இந்த உலகத்துக்கே கண்டுபிடிச்சி கொடுத்தேன், எனக்கு யாருமே குருநாதரே கிடையாது, இப்படிலாம் சொல்கிறது பெரிய இந்த யூனிவர்ஸ் வச்சு செய்யும். நான் பகிரங்கமாக சொல்கிறேன், என்னோட எனக்கு இந்த வாஸ்து கலையை கற்றுக் கொடுத்தது, எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கு வாஸ்து பார்க்க வந்தது நம்மளோட இதே சேனலில் பேச மறைந்த டாக்டர் ரவிரமணா சார் அவங்க தான் எங்களோட வீ வீட்டுக்கு ஃபஸ்ட்டு வாஸ்து க வாஸ்து கன்சல்டன்ட்டு. அவங்களோட ஆய்வுப்படி தான் நாங்கள் வந்து வீடு கட்ட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அவரோட தொடர்பு நமக்கு கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நானே நிறைய புக்ஸு, திருப்பதி கௌரு ரெட்டியோட புக்ஸு படித்து பார்த்தேன். அதுக்கப்புறம் பசவராஜ் சார் வந்து எங்கள் வீட்டை பார்த்துருக்காங்க, அவங்களும் இப்போ இல்லை. அதன் பிறகு பார்த்திங்கன்னா சிவகாமி எம் அன்பழகன் சொல்லிட்டு அவரோட ஆலோசனையில் எங்கள் வீட்டை கரெக்ட் பண்ணால் அவர்கிட்ட நான் ஒரு இரண்டு மூன்று கிளா வகுப்புகள்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். பிறகு அதுக்கு இப்போ அதுக்கு முன்னாடியே நிறைய புக்ஸு படித்து நிறைய வாஸ்து நாலேஜை நான் வளர்த்து வச்சுருந்தேன். நான் வாஸ்தெல்லாம் பார்க்க தெரியும். பிறகு அதுக்கப்புறம் தான் நான் வந்து டிவி சேனலில் வர ஆரம்பித்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நான் பேசக்கூடிய இந்த இருப்பியல் அப்படிங்கிற இந்த ரொம்ப சூட்சமமான ஒரு சப்ஜெக்டை என்னோடய குருநாதர் டா ஐயா வளையாபதி சார்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி என்னோடய குருநாதர்களை நான் பகிங்கிற பகிரங்கமாக சொல்கிறேன். எப்போவுமே ஒரு குருநாதர் வந்து அவங்களோட மாணவியோ மாணவனோ உயரத்தில் போகும் போகும்போது யார் மகிழ்ச்சி அடையிறாங்களோ அவங்க தான் நல்ல குருநாதர். ஏன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் ஒரு வாத்தியார் இருப்பார், அவங்கக்கிட்ட படித்த பையன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே இருப்பான். அவன் ஒரு ஐபிஎஸ்ஸாகவும் ஐஏஎஸ்ஸாக ஆகும்போது அந்த அந்த ஆசிரியர் எவ்வளோ சந்தோஷப்படுறாரு. அந்த மாதிரி நம்மளோட குருநாதர்கள் குரு குரு மூலமாக ஒரு கல்வியை கற்றுக்கொள்ளும் பொழுது தான் மிக சிறப்பாக இருக்க முடியும். இத்தனைக்கும் இப்போ ரீசண்டாக இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் பேசின மறைந்த டாக்டர் ரவிரமணா சார் வந்து ஏற்காடில் ஃபஸ்ட்டு கிளாஸ் போடும்போது என்னை வர வச்சுருந்தாங்க. நான் அங்கே போயிட்டு குத்து விளக்கு ஏற்றி சார்கிட்ட ரொம்ப என் என் மேலே நான் அண்ணான்னு தான் கூப்பிடுவேன். அவ்வளோ பிரியமான மனிதர். இன்றைக்கும் அம்மா, அவரோட தம்பி எல்லாருமே நம்ம குடும்ப உறுப்பினர்கள் மாதிரி எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க. சாரோட க மறைவுக்காக கூட ரொம்ப நான் வருத்தப்பட்டதில் நானும் ஒரு ஆள். அந்த மாதிரி என்னோடய குருநாதருங்களை சொல்கிறதுல எனக்கு என்ன கஷ்டம் இருக்குது போது, அவர் சொல்லி கொடுத்தது தான் இந்த மரங்கள் செடிகளை எடுக்கிறது, ஒரு வீட்டோட பாதிப்பு இருந்தால் அங்கே என்ன விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம். அக்யூரேட்டான வாஸ்து அப்படிங்கிறது இருப்பியல் தான். அந்த இருப்பியலை எனக்கு கற்றுத்தந்தது என்னோட குருநாதர் வளையாபதி ஐயா. இதில் என்ன இருக்குது குறைஞ்சி போகிறதுக்கு, இதில் என்ன கௌரவ குறைச்சல் எனக்கு என்னோட குருநாதர் பேரை சொல்கிறதுக்கு? அதனால குரு மூலமாக கற்றுக்கொள்ளக்கூடிய கலைகள் தான் சித்திக்கும், நமக்கு வந்து நல்ல ஒரு வா பாதையை கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய அறிவு ஜீவிகள் வந்து நான்லாம் குருவே கிடையாது, நானே கற்றுக்கிட்டேன், நானே பண்ணிட்டேன் இப்படிலாம் சொல்கிறாங்க. நான் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா மற்றவர்களை பற்றி விமர்சனம் நமக்கு தேவையில்லை. ஆனால் அவர்கள் வந்து நம்மளை வந்து விமர்சனம் பண்ணும்போது நம்மளால் சும்மாவே எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? நம்ம குட்ட குட்ட குனிஞ்சிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கலாம், ஒரு இடத்துல நம்ம வந்து திரும்பி நின்று எதிர்த்து நின்னாதான் இந்த இடத்துல இந்த சமுதாயத்தில் வெல்ல முடியும் அப்படின்னு தான் மீண்டும் திருவருளில் இணைஞ்சிருக்கிறாங்கம்மா.
உண்மையாலே ரொம்ப சந்தோஷம் மேம். மேம், இப்போ இந்த வீடு கட்டுறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, முன்னாடியெல்லாம் வந்து ஒரே ஸ்ட்ரெச்ல கட்டி முடிச்சிருவாங்க. வீடு கட்டுறதுக்கு ஆறு மாசம் ஏழு மாசம்னா முடிச்சிருவாங்க. ஆனா இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மூணு வருஷம் வீடு கட்டுறது ஆரம்பிச்சிட்டோம், நடுவுல ஒரு ஆறு மாசம் கேப்பு, திரும்ப ஒரு மூணு மாசம் வேலை நடக்கும். இதுல வந்து முழுசா வீடு பூசி முடிக்கிறதுக்கு முன்னாடி அங்க போயிருவாங்க, ஸ்டே பண்றோம் அப்படின்னு சொல்லி வீடு மாத்திடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப பூச்சு வேலை நடக்கிறது, பெயிண்ட் பண்றது, இதெல்லாம் வந்து சரியா தப்பா மேம்?
தவறுங்கம்மா, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. வீட்டை நிறுத்தி நிறுத்தியே ஃபஸ்ட்டு வேலை செய்யக்கூடாது. வடமேற்கு பிரச்சனை இருந்தால் தான் வீட்டை நிறுத்தி நிறுத்தி ஸ்லோவாக செய்வாங்க, இடித்து இடித்து செய்வாங்க.
அப்போ அங்கே ஏதோ ஒரு தவறு இருக்குது, அந்த வீட்டுக்குள்ளே குடியேற விடாமல் அந்த வீடு தடுக்குது. நல்லதுக்கு தான் செய்யும் வாஸ்து, வந்து தவறு பண்ணாது. அது ரொம்ப இண்டிகேஷன் நிறைய கொடுக்கும். நிறைய வந்து நமக்கு வந்து இதனால தான் நமக்கு வந்து இந்த பாதிப்பு அப்படிங்கிறத நிறைய புரிதலை சூட்சமங்களை கொடுக்கும். நம்ம தான் புரிஞ்சிக்க மாட்டோம். மீண்டும் மீண்டும் அதை போட்டு அதை சரி பண்ணாமே போய் அங்கே குடியிருக்கிறது. நிறைய இடங்கள் பார்த்துட்டேன். நிறைய ஜன்னல் கூட போடாமல் ஸ்க்ரீன் கட்டிக்கிட்டு வாஸ்து பார்க்குறவங்களாம் நிறைய பேர் இருக்கு. போய் சத்தம் போடுவேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சரியாக திருத்தம் பண்ணி நிறைவு பண்ணி வாங்க. கிரக பிரவேசம்னு போட்டிருக்காங்க. கிரகங்களோட அந்த ஒரு வாழ்த்துக்களோடு நீங்கள் உள்ளே வரக்கூடிய ஒரு நாளை, நல்ல நாளை வந்து செலக்ட் பண்ணுங்கள். காலம்தான் எல்லா விஷயத்தையும் பண்ணுது. நல்ல நாளில் நல்ல நேரத்தில் அடி எடுத்து வைங்க, ஃபுல்ஃபில் பண்ணுங்கள், வீட்டை நல்லபடியாக கட்டி முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாமே வந்து ஒரு மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்கம்மா.
இப்ப இந்த வாஸ்துல கலர்ஸும் வேலை செய்யுமா மேம்? ஏன்னா வீட்டோட கலர் அப்படிங்கிறப்போ டார்க் கலர் அடிக்கக்கூடாது, உள்ள வந்து லைட் கலர்ஸ் அடிக்கணும் அப்படிங்கிறப்போ மைண்டையும் வந்து அது கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்றாங்க. ஸோ வந்து கலர்ஸ் எந்த அளவுக்கு முக்கியம் மேம்?
கலர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்மா. அது சப்ஜெக்ட் வேறு, அது வாஸ்துக்கும் கலர்ஸுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது வந்து அக் வந்து அந்த தத்துவத்தில், பஞ்சபூத தத்துவத்தில் சொல்லுவாங்க. அக்னி மூலையில் உள்ள கிச்சன் அப்படின்னா லைட் ஆரஞ்சு கலர் அடிக்கலாம். ஹால், அதாவது நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு அப்படின்னா குருவோட இடம், அது வந்து லைட் எல்லோ லெமன் எல்லோ அடிக்கலாம். ஹால் அப்படின்னா ஒயிட் அடிக்கலாம். பெட்ரூம் அப்படின்னா லைட் ப்ளூ அடிக்கலாம். இப்படிலாம் ஒரு கருத்துக்கள் இருக்குது. நல்ல விஷயந்தான், அது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் அதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் கிடையாது. எப்போவுமே வீடு வந்து கொஞ்சம் மைல்டான கலர்ஸு, நிறைய கலர்ஸ் போட்டு கச்ச கச்சன்னு அடிக்காமல் ஒரே சிங்கிள் கலரில் இருக்கிறது. அவுட்ரும் அதே மாதிரி. எங்கள் வீடெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே பியூர் ஒயிட், பெரிய வீடு, படியெல்லாம் வந்து இன்னும் உள்ளே வச்சு தான் கட்டியிருக்கேன். வந்து கரெக்டாக என்னோடய குருநாதர் வளையாபதி ஐயா வந்து பிளானில் செக் பண்ண கட்ட அவர் கட்டின பிறகு தான் ரவிரமணா சார்கிட்ட பிளான் வாங்கி தான் கட்டினேன். கட்டின பிறகு அந்த இதை வந்து நாங்கள் வந்து ரொம்ப துல்லியமாக ஆய்வு பண்ணும்போது பக்காவாக படிக்கட்டு அமைஞ்சிருந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வாஸ்து நிபுணர்களை வாஸ்து நிறைய கற்றுக்கிட்டா கூட நம்ம முதுகை நம்மளே சொரிஞ்சிக்க முடியாது. அது மாதிரி வாஸ்து நிபுணர்கள் நம்மளோட குருநாதர்களை வச்சு தான் எங்கள் வீட்டை வடிவமைப்பான எக்ஸலண்ட் ரிசல்ட் உலக அளவில் இன்றைக்கி என் பிள்ளைங்க வந்து சாதிக்கிறாங்க. நானும் இன்றைக்கி வாஸ்து துறையில் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை எனக்கு இந்த இயற்கையும் இந்த காலமும் கொடுத்துருக்கிறது. அதுக்கும் நான் இந்த இடத்துல நன்றி சொல்கிறேங்க.
ஓகே மேம், இப்போ வீட்ல அ நான் வாஸ்து ஒரு விஷயம் சரியில்லைங்கிறப்போ அது எனக்கு என் குடும்பத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், ஓகே. ஆனா சுத்தி இருக்கிறவங்களுக்கோ இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கோ கூட அது பாதிப்பை ஏற்படுத்துமா மேம்? அந்த மாதிரி
பக்கத்து வீட்டோட வாஸ்து இந்த வீட்டுக்காரங்களை பாதிக்கப்படும், நம்ம வீட்டோட வாஸ்து வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களை பாதிக்காது.
அது எப்படி மேம்?
எப்போ நம்ம வீடு வந்து நம்ம வந்து கரெக்டாக வீடு கட்டிடுறோம், நம்ம வீட்டை சுற்றி கரெக்டாக காலி இடம் விட்டுருக்கோம், நம்ம வீட்டுக்கு வெளியிலையும் கரெக்டாக இருக்குன்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு எப்படி போய் இது பாதிப்பு கொடுக்கும்? நம்ம வீடு, ஏன்னா நம்ம தானே இங்கே தூங்குறோம், நமக்கு தான் இந்த ஒரு காம்பவுண்டு போட்டிருக்கோம், காம்பவுண்டுக்குள்ளே ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வாஸ்து தவறுகள் அந்த குடும்ப உறுப்பினர்களை தான் பாதிக்கும், பக்கத்து வீட்டுக்காரரை பாதிக்காது.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.